الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله رسول الكريم. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الحليم الحكيم. وقال أيوان إيمانا بعمله الشيطان بصالح الأعمال وكنا فيه مخلدين. وكما قال عليه الصلاة والسلام. நோக்கும் இடங்கள் எல்லாம் நீக்க காட்சி அளித்து ஏக்கம் வரும் மாந்தர்களுக்கு நோக்கத்துடன் அனைத்து புகழும் ரப்புல் ஆலம் அல்லாஹ்விக்கே உரியதாகும். சாந்தியும் சமாதானமும் அருமைநாதர் அவ்வலும் நபி, ஆஹிரும் நபி, பஅதிலும் நபி, ஹயாத்துன் நபி, அருமை நாயகம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படி அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபூ தாபீன்கள், அக்தாபுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், சாலிஹீன்கள், இந்த புனிதமான இந்த வாரத்தினுடைய பெருநாள் நன்னாளிலே, இந்த ஜும்மாவுடைய நாளிலே வருகின்ற அவனுடைய இல்லத்திற்கு வர இருக்கின்ற அவனது நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவேற்றுவானாக. ஆமீன். அல்லாஹு தஆலா ஒரு முஸ்லிமை படைத்த பெரும் நோக்கமே அவனை வணங்குவது தான். அவனை வணங்குவதற்காக தான் இங்கு நாம் வரப்பட்டோம். அவனை பற்றி அறிவதற்கு தான் இந்த மார்க்கம் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டது. அவனை அறிந்து கொள்வதற்கு தான் நபிமார்கள் வரப்பட்டார்கள். அலைஹி வஸல்லத்தை அப்படியே பின்பற்றிய, அவர்களை ஏற்றுக்கொண்ட அன்சாரி தோழர்கள், முஹாஜிர்.
இவர்கள் இருவரும் அருமை நாயகத்தை செற்றும் தவறாமல் பின்பற்றினார்கள் உத்தம சஹாபாக்கள். சஹாபாக்கள் எப்படி ஈமான் இருந்ததோ அந்த ஈமான் தான் உறுதிமிக்க ஈமான். காலங்கள் சென்றாலும் ஈமான்கள் அழிவதில்லை, ஈமான் தாரிகள் அழிவதில்லை. ஏன் ஒரு வாசகத்தை இப்படி சொல்லலாமே, ஈமான் வந்தது, மக்களிடம் ஈமான் போனது. சஹாபாக்களிடம் எப்படி இருந்தது? ஈமான் வந்தது, ஈமானை புரிந்தது. அப்படி என்ற ஒரு விஷயத்திலே இன்று ஈமானை பற்றி தெரியாத சில முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பேருக்கு முஸ்லிம், பேருக்கு தொழுகை, பேருக்கு நோன்பு, பேருக்கு ஜக்காத்து, பேருக்கு தொப்பி அணிவது, பேருக்கு தாடி வைப்பது, பேருக்கு சுர்மா அணிவது, பேருக்கு அத்தர் அணிவது, இது எல்லாம் பேருக்காக தான் தவிர ஈமானுக்கு கிடையாது. ஈமானை பற்றி தெரிந்தால்தானே ஈமானை பற்றிய ஒரு சிந்தனை வரும். பொழுதுபோக்காக இன்று முஸ்லிம்களுடைய சிந்தனைகள் இருக்கின்றது. அல்லாஹு தஆலாவுடைய நாட்டத்தில் இந்த ஜும்மாவுடைய நன்னாள் இல்லைனால் பள்ளிக்கு கூட வரமாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு மாறி வந்திருக்கு. அதுக்கு என்ன நோக்கம்? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இம்மார்க்கத்திற்கு, இந்த இஸ்லாம் மக்களுக்கு ஜும்மாவை அமைத்து கொடுத்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாட்கள் இருந்தாக இருந்தாலும் நம்மளுக்கு ஏழைகளுக்கு ஒரு திருநாளாக அமைய வேண்டும் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரூபித்து காட்டினார்கள். ஏன் ஏழைகளுக்கு ஒரு திருநாள்? ஏழைகள் சொல்ல போனால் ஐயாமுல் ஜாகிலியா, அறியாதை காலம். அந்த காலத்திலே அடிமைகள் வாழ்ந்தார்கள், அடிமைகள் தனம் இருந்தது. ஒரு தொழுகைக்கு கூட வாழ முடியாத ஒரு அடிமைத்துவம் அங்கு இருந்தது. அந்த அடிமைத்துவத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழித்தார்கள். அடிமைத்தனம் போவதற்கு பிறகுதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இன்னைக்கு கயவர்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் மக்களுங்க வெள்ளிக்கிழமை ஆனா கூடிடுறாங்களே, இதை ஆய்வு பண்றாங்க குழப்பவாதிகள். நீ ஆய்வு பண்ணிக்கிட்டே இரு, ஆனால் எங்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சொன்னால் நாங்கள் அப்படியே கட்டுப்படுவோம். அதுதான் இஸ்லாம். அப்படிதான் வாழ்ந்தார்கள் சஹாபாக்கள். சஹாபாக்கள் அவர்கள் ஒரு விஷயத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது சிறிய விஷயமாக இருக்கட்டும், பெரிய ஒரு விஷயமாக இருக்கட்டும், அது சின்ன மசாலாவாக இருந்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத நேரம் இல்லை. அப்படி ஒரு தருணத்திலே தான் இருந்த சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். அன்று நடந்தவர்கள் சஹாபாக்கள், இன்று நடக்கக்கூடியவர்கள் ஈமான் என்ற பெயரிலே உலாவிக் கொண்டிருக்கின்ற வஹாபிகள். இந்த வஹாபிகளுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, மார்க்கத்துல எது வேணாலும் கை வைப்பார்கள். மார்க்கத்திலே தொழுகை அசத்தியம், தோற்றம் அசத்தியம், ஏன் ஒரு ஈமானே அசத்தியம். அவர்கள் தொழுகை தொழுக மாட்டார்கள், நோன்பு வைக்கிற மாதிரியே இருப்பாங்க, வைக்க மாட்டார்கள். ஜக்காத்து நீ ஆயில் ஒரு தடவை கொடுத்தா போதும், மேல நேரத்துல நீ கொடுக்க வேண்டாம். அப்படி ஒரு ஒரு வணக்கத்தையே அவர்கள் புறக்கணிக்கின்றார்கள் குழப்பவாதிகள். அந்த சப்ஜெக்டை விடுங்க. ஆனால் ஈமான் என்பது ஒரு ஆணித்தரமாக ஒரு விஷயம் என்றால், ஒரு முஸ்லிம் பிறந்து விட்டால் ஈமானை பற்றி தெரிந்தே ஆக வேண்டும். அப்படி தெரியவில்லை என்றால் அவன் ஈமான் தான் இல்லை, ஈமானுடைய ஒரு சிந்தனை இல்லை என்றால் அவன் யார்? அவன் எப்படி சொர்க்கத்திற்கு செல்வான்? சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய முதல் ஆயுதமே ஈமான் இருக்க வேண்டுமே. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு ஈமானை பற்றிய ஒரு ஐந்து முக்கியத்துவத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்பினானே, ஏன் உன்னுடைய கடமைன்னு சொன்னானே, அல்லாஹ்வுடைய கடமை அல்ல, மாறாக உன் கடமை என்று அல்லாஹ் தஆலா ஐந்து கடமைகளை நிரூபித்து காட்டினானே. அதில் முதலாவது கடமை என்னவென்றால் கலிமா சொல்வது. ஒரு முஸ்லிம், ஒரு மூமின் கலிமா சொல்லிவிட்டால் அவன் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டான். ஆனால் கலிமாவை அறிய வேண்டும், கலிமாவை தெரிய வேண்டும்.
கலிமா பேருக்கு மட்டும் கலிமா என்பது இல்லை. அங்கு கலிமாவில என்ன இருக்கின்றது? கலிமாவுடைய நோக்கம் என்ன? வணங்குவதற்கு தவிர யாரும் இல்லை, அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக இருக்கிறார்கள். அல்லாஹ்வை அறிவதற்காக இருக்கிறார்கள். அல்லாஹ்வை பற்றி தெரிவதற்காக வந்தார்கள். நான் சாட்சி கூறுகிறேன். இன்னைக்கு இருக்காங்களா? ஒரு நாலஞ்சு பேர்ல பார்த்தா அதுலயும் கம்மி. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை எடுத்துக்கோங்களேன். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இஸ்லாத்தை சார்ந்தவராக இருக்கிறார்கள் என்றால் முடியாது. யாராவது ஒருவராக தான் இருப்பார்கள். ஏனென்றால் அல்லாஹ் கொடுத்த வகுத்தது அப்படி. ஒரு வீட்டில் ஒரு ஐந்து பேர்கள் என்றால் அவர்கள் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் ஹிதாயத்து கிடைக்கும். மத்தவங்கெல்லாம் பிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிதான் இருக்குகின்றது. தொழுகை இல்லை, அமல்கள் இல்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லை. பேருக்கு முஸ்லிம் என்று ஒரு தோற்றத்தை வைத்து பேருக்கு முஸ்லிமுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே. இன்னைக்கு பெயர் என்ற பெயரிலே இஸ்லாம் மக்கள்கள், முஸ்லிம்கள் பெயர் வைக்கிறதிலே எப்படி இருக்கிறார்கள்? நீ கலிமா சொன்னவன் தான். நீ பிறந்தவுடன் உன் காதிலே கலிமா வந்தது. கலிமாவுடைய சொல் காதிலே கேட்டது. அதுக்கு பிறகு எப்படி பேர் வைக்கிறார்கள் தெரியுமா? ஆன்லைன்ல Muslim Tamil name, Muslim model name, Muslim super name, இப்படி வலைதளத்துல குப்பைகளை போட்டு வச்சிருக்கிற பெயர் எடுக்கிறாங்க. அன்னைக்கு முன்னோர்கள் வைத்த பெயர் அர்த்தத்தோட வைத்தார்கள். இன்னைக்கா அசுன்றா, உசுன்றா, ஷான்றா, ஊன்றா, கான்றா, டான்றா, பேர்களை எப்ப என்னென்ன பேர்களை வைக்கிறாங்களே. சுயின்றா, எல்லாம் ஷார்ட்டா ஸ்கூல்ல கூப்பிடணும், வீட்டுங்கள்ல கூப்பிடணும், மூணு எழுத்தா இருக்கணும். இது நீ சொல்லி ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம். நான் பயானுக்கு வந்து கடலூருக்கு சென்றேன். அங்கு ஒருவர் என்னிடம் வந்தார்கள். ஹஸ்ரத், எங்க வீட்டுல இந்த பேர் வைக்க சொல்லியிருக்காங்க, இதுக்கு என்ன ஆதாரம், இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள் என்ன. சரி சொல்லுப்பா, என்ன பேர்ப்பா? இப்லீஸ் வைக்கணும் என் பிள்ளைக்கு, அதுக்கு என்ன விஷயம், அதுக்கு என்ன ஆதாரம், அதுக்கு பொருள் என்ன? என்னது இப்லீஸா? இப்லீஸ்னா ஷைத்தான்பா. இப்லீஸ்னா அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வுக்கு மாறு கூடியவன் அவன் பேரை வைக்காதே, போய் கரெக்டா கேட்டுட்டு வா. எனக்கு நம்பர் கொடுத்தேன். அவரு ஹஸ்ரத் நான் உங்ககிட்ட தப்பா சொல்லிட்டேன், இத்ரீஸ் சொன்னாங்க, நான் மாத்தி இபிலிஸ் சொல்லிட்டேன். அதனால் சிந்தனைகள் எப்படி போகின்றது. இன்னைக்கு வீட்டிலே வெளியிலே முஸ்லிம் மக்கள்கள் காபத்துல்லாவும் மதீனமா நகரத்தையும் போட்டோ வைத்திருப்பார்கள், இல்லைன்னா ஆயத்தி குர்சி வைப்பார்கள், இல்லைன்னா மாஷா அல்லாஹ், இல்லைன்னா ஆதாமின் ஃபத்லி ரப்பி வைப்பார்களா? ஒருவர் அரபை பற்றி தெரியவில்லை, அரபுடைய வாசகம் பற்றி தெரியவில்லை, போய் கடை கடையில போய் வாங்கி போய் ஒட்டிட்டாரு. கடை வீட்டு வீட்டு வாசல்ல ஒட்டிட்டாரு. அது ஒரு ஹஸ்ரத் அந்த டைம்ல போயிருக்காங்க ஃபாத்திஹா ஓதுறதுக்கு. என்னப்பா பாத்ரூம் போற துவா ஓதி ஒட்டி இருக்கிற அப்படி என்றால் புரிய கொள்ள வேண்டும். அரபு தெரியல, அதை பத்தி தெரியல, அதை பற்றி தெரிந்து விட்டது என்றால் வீட்டிலே ஒட்டக்கூடியது பாத்ரூம்ல ஒட்டுவானே. ஈமான் மாறிவிட்டது. முஸ்லிம் என்ற பெயரிலே, முஸ்லிம் என்ற ஹிஜாபிலே, முஸ்லிம் என்ற தொப்பியிலே இன்னைக்கு மாறி வரார்களே மக்கள்கள். இன்னைக்கு போன் இல்லை என்றால் அவன் மனிதன் இல்லை. இன்னைக்கு போன் இல்லை என்றால் அவர்கள் மனிதர் அல்ல. காலேஜில் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னா அவன் மனிதன் அல்ல. வீட்டிலே டிவி இல்லை என்றால் அது வீடு அல்ல. அது மாதிரி ஆகி போய் விட்டுச்சு. முன்னாடி எல்லாம் குர்ஆன் சத்தம் கேட்கும், இப்ப எல்லாம் நாடக சத்தம் தான் கேட்குது தவிர குர்ஆன் சத்தம் கேட்கல. அது ரொம்ப மாறி போய்விட்டது. இன்னைக்கு இஸ்லாம் ஈமான், ஈமானிலே இரண்டாவது தொழுகை. ஒரு சின்ன பையன் வாப்பா வாங்க தொழுகைக்கு போலாம், காலம் போக இப்ப பிள்ளைகள் அப்பா பிள்ளைகளை எழுப்புறாங்க, வாப்பா தொழுகைக்கு போலாம், ஆ போப்பா நீ தொழுவுப்பா அப்படின்ட்டு மாறி வந்துருச்சு. அப்ப எப்படி பிள்ளைகள் எந்திப்பார்கள், வாப்பாவை எழுப்புவார்கள், வாப்பாவை கூட்டுவதற்கு பிள்ளைகள் முன் வருவார்கள். அப்படியே மாறி போயிடுச்சு. வாப்பா எந்திக்கிறார், பிள்ளை தூங்குகிறது. ஏன்? என்ன விஷயம்? ஈமான் இல்லை வீட்டிலே. உன் பாக்கெட் மட்டும் நிறையணும்னு பாக்குறியே, உன் உனக்கு மட்டும் மார்க்கத்தை பத்தி தெரியணும் பாக்குறியே, உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியலையே. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு முஸ்லிம், ஒரு ஈமான்தாரி, ஒரு ஈமானை பற்றி தெரிந்தவர் இருந்தார்கள் என்றால், அவங்க வீட்டிலே அந்த ஈமான் இல்லை என்றால் இவர்கள் ஈமானை பற்றி தெரிந்த சிறப்பு இல்லை. இவர்கள் ஈமானை பற்றி தெரிந்தாலும் தெரியவில்லை என்றுதான், தெரிந்தாலும் தெரியாத ஒரு மடையர்கள் மாதிரிதான் தெரிந்தவர்களும். ஏன் தெரிந்தவர்கள் மடையர்கள் என்றார்கள்? உனக்கு மட்டும் தெரிந்தா போதும், உன் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு தெரிய வேண்டாமா? அப்படி இருக்கிற காலங்கள் மாறிவிட்டது. சரி, தொழுகையில அடுத்தது மூன்றாவது நோன்பு. நோன்பிலே எப்படி இருக்கின்றது? வைப்பார்கள், ஒரு நோன்பு வைப்பார்கள், கஷ்டப்படுவார்கள். அதோட பெரிய நோன்புவாங்க. பெரிய நோன்புனா என்ன? எல்லாமே இதுல இருக்க நோன்பு தான் அது அப்படியே. ஏன்னா மூன்று பத்து இருக்கின்றது. மூன்று பத்திலே ஒரு ஒரு சிறப்பு. கடைசி பத்து மக்ஃபிரத்து பத்து. அந்த பத்தை நீ நல்ல முறையில் கழிக்க வேண்டும். ஏனென்றால் அப்ப ஆயிரம் மாதங்கள் சிறந்த மாதமாக கருதப்படுகின்றது. அதுக்கு இப்ப மாற்றம் ஆயிடுச்சு. இன்னைக்கெல்லாம் நோன்பு வைக்கிறவர்கள் எப்படி வைக்கிறார்கள் தெரியுமா? ஈமான பத்தி தான் சொல்ல வரேன். சகருக்கு எந்திரிச்சிடுறாங்க, சாப்பிட்டுடுறாங்க. சாப்பிட்டுட்டதுக்கு பிறகு தொழுகைக்கு எந்திக்கிற வரைக்கும் எந்திரிச்சு சாப்பிட்டு கிப்பிட்டு படுத்துடுறாங்க. சுபு போயிடுச்சு, ஃபஜர் போயிடுச்சு. சரி, லோகரு அது ஏதோ ஒரு தள்ளி கிள்ளி வந்துருவாங்க. அசர் ஆர்வத்துல வந்துருவாங்க. ஏன்னா நோன்பு திறக்கிறது ஒன்று கிட்ட வந்துடுச்சு, அந்த ஆர்வத்துக்கு வந்துருவாங்க. மஹ்ரிபு பா இப்பதான்ப்பா முடிச்சோம். இங்க என்ன இருக்கின்றது என்றால் டைம்கள் இருக்கின்றது, நோன்புகள் இல்லை. ஒருவர் சகருக்கு சாப்பிடக்கூடிய சகர் சாப்பாடு மூணு மணிக்கு ஏப்பம் வருதுங்க. மூணு மணிக்கு ஏப்பம் வருகின்றது. இது என்ன ஈமான்? இது என்ன நோன்பு? நோன்பு என்பது என்ன? பசித்திருத்தல், தனித்திருத்தல், விழித்திருத்தல். நீ பசியுடன் இரு, நீ தனித்து இரு, விழித்திரு. பகலிலே நீ விழித்திரி, இரவிலையும் விழித்திரி. ஒரு மாதம் விழித்திருப்பார்கள், மறு மாதம் அவ்வளவுதான். சரி, அந்த ஒரு சப்ஜெக்ட் நோன்புல அப்படி ஜகாத்து கொடுக்கறதுல பார்த்து பார்த்து கொடுப்பாங்க மக்களுங்க.
இவன் எனக்கு பிடிக்காது, இவன் வேண்டியப்பட்டவன் கிடையாது, இவன் மேல எனக்கு கோபம், இவன் வந்து சரியில்லை, இவன் வந்து ஹராமான வழியில சம்பாதிக்கிறான், நான் வாங்க மாட்டேன், அதே மாதிரி இவனுக்கு நான் தரமாட்டேன், இவனுக்கு தான் நான் தருவேன். பார்த்து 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 கொடுக்கிறார்கள். இஸ்லாம் அப்படியா சொல்லுகின்றது? அந்த அல்லாஹ் நினைத்தான் என்றால் உனக்கு நான் தரமாட்டேன், நீ பார்த்து பார்த்து கொடுக்கிற, உனக்கு தரமாட்டேன். அப்படி ரப்புல் ஆலம் நினைச்சா என்ன ஆகும்? அதுல அசத்தியம். இந்த மாதிரி கடமைகளிலேயே அசத்தியம். ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள் பேருக்கு ஹஜ்ஜி. ஏனென்றால் ஒருத்தர் நாலு ஹஜ்ஜி பண்ணாரு, பார்த்தா ஃபஜ்ரில் ஆளை காணா. ஒருத்தர் ஏழு ஹஜ்ஜி பண்ணாரு, தொழுகையிலேயே காணா. எதுக்குங்க ஹஜ்ஜி பண்ணீங்க? எனக்கு அல்ஹாஜ் என்ற பட்டம் கிடைக்கும், அல்லாஹ் என் பாவங்களை மன்னிச்சிருவான்ல, சரிப்பா நல்லது. இந்த நோக்கத்திலே நீ ஹஜ்ஜி செய்தீர் என்றால் உனக்கு பாவமும் போகாது, மாறாக உனக்கு குழப்பம்தான் வரும். கடமைகளிலே அசத்தியம். இப்படி ஒரு சூழ்நிலைகள் இந்த ஈமான் என்ற விஷயத்திலே மக்கள்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். சஹாபாக்கள் மாதிரி வாழணும் என்று பேச்சில மட்டும் காட்டக்கூடாது, சிந்தனையிலும் காட்ட வேண்டும், செயல்களிலும் காட்ட வேண்டும். சஹாபாக்கள் அன்று பசியுடன் போனார்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்கு. இன்று பசியுடன் இருக்கிறார்களா? சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, ஒரே சாப்பாடே தான். இந்த மார்க்கம் எதற்காக வந்தது? சாப்பாடு. சாப்பாடா? இந்த மார்க்கம் தியாகங்கள். நீ தியாகத்துடன் ஒரு விஷயத்தை நீ செய். ஒரு பள்ளியிலே ஒரு நிர்வாகிகள் தியாகத்துடன் ஒன்று செய்தார்கள் என்றால் அது உண்மையான சக்சஸ். இல்லை என்றால் அவர்கள் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்னுட்டு அவர்கள் அசத்தியமாக இருந்தால் அது சக்சஸ் ஆகாது. சரி, ஈமானிலே ரொம்ப மோசம். சரி, ஒற்றுமையில பார்த்தா அதை சொல்லி நான் முடிக்கின்றேன். ஒற்றுமையில பார்த்தால் அதுவும் ரொம்ப மோசம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் ஃபிதாவிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன், மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன், ஆனாலும் கயவர்கள் மார்க்கத்தை புறக்கணிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று சொல்கின்றேன், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு இருக்கிறார்கள், அலி ரலியல்லாஹு இருக்கிறார்கள், ஏராளமான சஹாபாக்கள் அந்த தருணத்திலே உமர் என்ன சொன்னார்? உங்களுடைய மார்க்கத்தை ஒருவன் புறக்கணித்து விட்டான் என்றால் அவன் நான் இருக்கும் போதே அவனை வெட்டி விடுவேன். அவனை வாழ்விலே அவனுடைய மண்டை தரையிலே இருக்கும் நாயகமே. அப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? என்னுடைய உம்மத்துகள், என்னுடைய மக்கள்கள், என்னை அறிந்தவர்கள் கியாமத்து வரையில் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், என்னுடைய ஒரு சுன்னத்தாச்சும் பின்பற்றுவார்கள் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை வைத்து போனார்கள். இன்னைக்கு இருக்கா அந்த நம்பிக்கையை? விடுங்க, ஒற்றுமை இருக்கா? அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொல்றார்கள், இ தஃபாலிக்கும் உம்மத்தி அலா ஸலாசி வ சபஈ, என்னுடைய உம்மத்தினர்கள் எழுபத்தி மூன்று பிரிவினராக பிரிவார்கள். குல்லுஹு ஃபின்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். இத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. புகாரி ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது காலத்திற்கும் நேரத்திற்கும் பொருந்தும். அலா சலாசி வ சபஈ, என்னுடைய உம்மத்தினர்கள் எழுபத்தி மூன்று பிரிவினராக பிரிவார்கள். சஹாபாக்கள் எல்லாம் இறைச்சி போயிட்டார்கள். குல்லுஹு ஃபின்னார், எல்லோரும் நரகத்திற்கு தான் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படின்னா பார்த்துக்கோங்க, இன்னைக்கு ஒற்றுமை இல்லாதனால எத்தனை அமைப்புகள், எத்தனை இயக்கங்கள். ஒரு முஸ்லிம் மறு முஸ்லிமை புறக்கணித்து விடுகிறாரே. சலாம் சொல்வதிலையும் பணக்காரனுக்கு சலாம் சொல்வது, ஏழைகளை மதிக்கிறது இல்ல. இந்த விஷயத்துல எல்லாம் அல்லாஹ் நினைத்தால் என்ன ஆகும்? அதனால் இதுல ஒற்றுமை இல்லை. மீதி எல்லாம் நரகத்துக்கு போயிடுவாங்க. ஒரு ஆள் மட்டும்தான் மிச்சம். அந்த எழுபத்தி ரெண்டு பேரும் நரகம்தான். அருமை நாயகம் சொல்லிவிட்டால் அது ஹைர் கபூல். அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொன்னான்? ஹபீப் என்ன நினைத்தாலும் நான் நினைக்கின்றேன். ஏன் அல்லாஹ் அவர்களுக்கு ஹபீபுல்லா என்ற பட்டத்தை அல்லாஹ் கொடுத்தானே. ஹபீபுல்லா என்பதை அல்லாஹ் நேசித்தால் அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள், அவ அல்லாஹ்வும் அவர்களை நேசிப்பான். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் ஹபீபுல்லாக்கு கொடுக்கப்பட்டது. நரகத்துக்கு போயிடுவாங்க எழுபத்தி ரெண்டு பேர். நவுது பில்லா. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அதனுடைய முயற்சிகள் எடுக்க வேண்டும். ஒரே ஒரு உம்மத்து சொன்னாங்கல்ல, ஒரே ஒரு ஆள் சொன்னாங்கல்ல, மான அலைஹி வ சஹாபி, என்னையும் என்னுடைய தோழர்களையும் எந்த பாதையிலே செல்கிறார்களோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் அந்த பாதை தான் சுவனத்திற்குரிய பாதை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுவும் ஒரு ஹதீஸ் தான். இதுவும் புகாரில பதிவு செய்யப்பட்டதுதான். நாளை உயிர் போ போகக்கூடிய அந்த தருணத்திலே அரஃபாவுடைய மைதானத்திலே இந்த இஸ்லாம் முடிகின்ற அந்த முடிவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய ஹயாத்துன் நபி அவர்கள் சொல்லுகின்ற அந்த தருணத்திலே சஹாபாக்கள் என்ன விஷயம் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரத்திலே மான அலைஹி வ சஹாபி என்ற வார்த்தையை சொன்னார்களே, இதிலே புரிந்து கொள்ள வேண்டாமா முஸ்லிம் மக்கள்கள்? ஆனால் அடித்துக் கொள்வது, புறக்கணிப்பது, முஸ்லிம்களை ஏளனமாக பேசுவது, இன்னைக்கு ஒற்றுமையா இல்லாதனால்தான் பிறர்கள் கயவர்கள் எல்லாம் நம்மளை தாக்குறான். இன்னைக்கு ஒற்றுமை இருந்தால் பிற கயவர்களை நம்மளை தாக்குவார்களா? ஏனால் பலஸ்தீனில் ஒற்றுமை இல்லை, ஜெர்மனில் ஒற்றுமை இல்லை, பல இடங்களில் ஒற்றுமை இல்லை. இதுக்கு என்ன அடையாளம்? இந்த மார்க்கம் அழிய போகின்றது. இந்த மார்க்கத்திலே இஸ்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்தாலும் இந்த இஸ்லாத்தை பற்றிய புரிந்தவர்கள் வெற்றியை அடைந்தவர்கள், புரியாதவர்கள் நஷ்டவாளிகள். அந்த நஷ்டவாளிகள் கூட்டத்திலே இல்லாத அளவுக்கு நம் சத்திய கொள்கையையும் நல்ல வெற்றியுள்ள கொள்கையையும் நம் ஆக்குவதற்கு வல்லவன் அல்லாஹ் அருள் புரிவானாக. நீண்ட கால நாட்கள் உன்னை நின்று வணங்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் உலக மக்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுவாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.